Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம karthikrajோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மோஸ்ட் அவைட்டட் மூமெண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் அவார்ட் சீரியலுக்கு கொடுத்துருந்தாங்க நம்ம கார்த்திக் ராஜ்க்கு. ஸோ அதுக்காக தான் எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம karthikraj award வாங்கியாச்சு. ஸோ அவரோட ஒரு ஆஃப் ஸ்க்ரீன் ஃபேன்ஸோட லுக் வந்து கிடைச்சாச்சு. ஸோ நம்ம ஹீரோவோட லுக் இதுதான் அவார்ட் வாங்கின மூமெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ப்ரௌடாகவே இருக்கும் கே ஃபேன்ஸ்க்கு. இந்த டேக்கு தான் எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஸோ ஃபைனலாக ஹீரோவோட லுக் வந்தாச்சு. ஸோ ஹீரோவுமே அவார்ட் வாங்கியாச்சு. ஸோ அதுக்கான அப்டேட்டுமே லைவாக வந்து டிவியில், அதாவது நியூஸ் சேனல்ஸில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா, ஒரு ஒருத்தரும் அவார்ட் வாங்கின மாதிரி. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம karthikraj அவார்டுக்கு போயிருக்காரு, அவார்டும் வாங்கியாச்சு. ஸோ இப்போதைக்கு அவர் வந்து ஃபேன்ஸோடு இருக்க மாதிரி ஒரு பிக்சர்ஸ் மட்டும் ஷேர் ஆகியிருக்கு. ஸோ ஃப்யூச்சரில் வந்து அவார்டு வச்சிருக்க மாதிரி ஏதாவது அப்டேட்ஸ் கிடைச்சாலுமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்பவே ஒரு ப்ரௌட் மூமெண்ட், ஃபேன்ஸ்க்கு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். செம்பருத்தி சீரியல் அவ்வளோ ரீச் ஆச்சு. ஸ்பெசிஃபிக்காக கார்த்திக்னாலேயே அந்த ஆதி கேரக்டர் 800+ எபிசோட்ஸோட அந்த சீரியல் பண்ணியிருப்பார் இல்லையா. ஸோ மறக்க முடியாத ஒரு சீரியல். இதுக்கு நல்ல ரெக்கக்னிஷனும் கிடைச்சிருக்கு. ஸோ 14 to 15 இயர்ஸாக அவர் வந்து சினி இண்டஸ்ட்ரி, அதாவது சீரியல் இண்டஸ்ட்ரியில் இருந்துகிட்ருக்காங்க. சினிமா அதுக்கப்புறம் சீரியல்னு நிறையவே பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ரெக்கக்னிஷன் அப்படின்னு கிடைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக ஃபேன்ஸ்க்கானால தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிற அவருக்கு ரெக்கக்னிஷன் கிடைச்சது ரொம்பவே ஒரு ஹாப்பி. நம்ம சார்பாகவும் விஷயத்தை கன்வே பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா, கார்த்திகை பிடிக்குமா? நீங்கள் உங்கள் விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட்ஷனில் உங்கள் விஷயத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.